வணக்கம், இது Rajjiyam. காசாவில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் அங்கு போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்தது தொடக்கம் இஸ்ரேலின் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை இருநூற்றி நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கிறது. மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் இஸ்ரேலின் தாக்குதலில் மேலும் ஒரு பாலஸ்தீனர் கொல்லப்பட்டிருக்கிறார். காசாவில் கடந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் போர் நிறுத்தம் எட்டப்பட்ட போதும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தினசரி இடம்பெற்று வருகின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இவ்வாறான தாக்குதல்களில் பலஸ்தீனர் ஒருவர் கொல்லப்பட்டு மேலும் ஐவர் காயமடைந்ததாக காசா சுகாதார அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கடந்த இரண்டு ஆண்டுகள் நீடித்த காசா போரில் இவ்வாறு மீட்கப்பட்ட ஆறு உடலங்கள் மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக சுகாதார அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த இடிபாடுகளில் சிக்கி இருக்கும் உடல்களை நோயாளர் காவு வண்டி மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுக்களால் மீட்க முடியாத நிலை இருப்பதாக அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு காசா நகரான ஹான் ஜூனிஸ் மற்றும் வடக்கே ஜபாலியா நகரில் இஸ்ரேலின் பீரங்கி தாக்குதல்கள் இடம்பெற்றிருப்பதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக கான் ஜூனிஸின் கிழக்காக பானி சுகைலா சிறு நகரில் இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது தொடக்கம் இஸ்ரேலின் தாக்குதல்களில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டது மாத்திரமின்றி மேலும் அறுநூற்றி பத்தொன்பது பேர் காயமடைந்திருப்பதோடு இடிபாடுகளில் இருந்து ஐநூற்றி இருபத்தி எட்டு சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அமைச்சு சொல்லுகிறது. இதன்படி காசாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி போர் வெடித்தது தொடக்கம் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்களுடைய எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி ஆறாக உயர்ந்திருக்கிறது. மேலும் காயமடைந்தோர்கள் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எழுபதினாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாக காணப்படுகிறது. இதேவேளை ஹமாஸ் அமைச்சு மற்றும் ஒரு இஸ்ரேலிய படை வீரரின் உடலை கையளித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கொல்லப்பட்ட ஹாதர் கோவல்டீன் என்ற வீரனுடைய உடலையே ஹமாஸ் நேற்றைய தினம் கையளித்திருக்கிறது. ஹால்டனின் உடல் தெற்கு காசாவின் ரபா நகரில் உள்ள சுரங்கம் ஒன்றில் இருந்து கடந்த சனிக்கிழமை கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த இஸ்ரேல் ஹமாஸ் போரின் போது ஹமாஸின் அதிரடி தாக்குதலில் இவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி ஒருவர் சொல்லியிருந்தார். கடந்த அக்டோபரில் எட்டப்பட்ட போர் நிறுத்த உடன்படிக்கையின் போது உயிருடன் இருந்து அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் ஹமாஸ் விடுவித்தது. அதற்கு பகிரங்கமாக இஸ்ரேல் சுமார் இரண்டாயிரம் பலஸ்தீன கைதிகளை விடுவித்தது. இந்த உடன்படிக்கையின்படி முன்னூற்றி அறுபது போராளிகளின் உடல்களுக்கு பகிரங்கமாக உயிரிழந்த இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் உடல்களை ஹமாஸ் விடுவிக்க வேண்டியுள்ளது. இதுவரை இருபத்தி மூன்று பணைய கைதிகளின் உடல்கள் விடுவிக்கப்பட்டுள்ளமை இங்கு நாம் சுட்டிக்காட்டுகின்றோம். மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் டுபாஸ் சிறு நகரின் தெற்கே உள்ள பரா அகதி முகாமில் இஸ்ரேலிய துருப்புக்கள் நடாத்திய சுற்றி வளைப்பின் போது பலஸ்தீன இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். கடந்த சனிக்கிழமை இரவு இந்த முகாமுக்குள் நுழைந்த இஸ்ரேல் படை சூடு நடத்த ஆரம்பித்த போது இருபத்தி ஆறு வயதுடைய அப்தல் ரஹ்மான் டவஸ்ட்ரா என்ற இளைஞர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வபா சொல்லுகிறது. மற்றொரு சம்பவத்தில் சுமார் ஐம்பது பேர் கொண்ட இஸ்ரேலிய குடியேறிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமிற்கு அருகே உள்ள ஜபா கிராமத்தின் கிழக்கு பகுதியில் நடத்திய அந்த தாக்குதலில் ஒன்றில் ஏழு பலஸ்தீனியர்கள் காயமடைந்திருப்பதாக பவா தெரிவிக்கிறது. இதன்போது அந்த குடியேற்றவாசிகள் தீ வைப்புகளில் ஈடுபட்ட நிலையில சொத்துக்களுக்கு பெரும் சேதங்கள் ஏற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன நிலப்பகுதிகளிலும் பதட்டம் அதிகரித்திருப்பதோடு அங்கே இஸ்ரேலிய படைகள் அடிக்கடி சுற்றி வளைப்புகளை நடத்தி வரும் அதே நேரம் இஸ்ரேலிய குடியேறிகளும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இதை தாண்டி காசாவில் நடத்திய போருக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமைச்சர்கள் மற்றும் அவரது அரசாங்கத்தில் உள்ள சிரேஷ்ட அதிகாரிகள் மீது இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளுக்கான பிடியாணையை துருக்கி அரசு பிறப்பித்திருக்கிறது. இவர்கள் மீது காசாவில் திட்டமிட்டு இனப்படுகொலை மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அவரது அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் செய்ததாக துருக்கி குற்றம் சாட்டியுள்ளது. இதனையடுத்து காசாவில் நடத்திய போருக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அமைச்சர்கள் மற்றும் அவரது அரசாங்கத்தில் உள்ள சிரேஷ்ட அதிகாரிகள் மீது இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளுக்கான பிடியாணையை துருக்கி அரசு பிறப்பித்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் இராணுவ தலைவர் உள்ளிட்ட முப்பத்தி ஏழு பேருக்கு எதிராக துருக்கி அரசு இனப்படுகொலைகளுக்கான பிடியாணைகளை பிறப்பித்திருக்கிறது. துருக்கி அரசின் அறிக்கையில காசா பகுதியில் துருக்கி அரசு கட்டிய துருக்கி பாலஸ்தீன நட்பு வைத்தியசாலை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த வைத்தியசாலை மீது மார்ச் மாதத்தில் இஸ்ரேல் குண்டு வீசியது. துருக்கியின் இந்த அறிவிப்புக்கு இஸ்ரேல் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்குது. இது பற்றி இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் துருக்கியினுடைய இந்த குற்றச்சாட்டுகளை உறுதியாக நிராகரிக்கின்றோம், இதனை அவமதிப்பதாக கருதுகின்றோம். இந்த நடவடிக்கை கொடுங்கோலன் துருக்கி ஜனாதிபதி எர்டோகனின் சமீபத்திய மக்கள் தொடர்பு தந்திரம் என்று சொல்லப்படுகிறது. துருக்கியின் இந்த அறிவிப்பை ஹமாஸ் வரவேற்றிருக்குது. நமது ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கான நீதி, மனித நேயம் மற்றும் சகோதரத்துவத்தின் மதிப்புகளுக்கு உறுதியளித்த துருக்கி மக்கள் மற்றும் தலைவர்களின் நேர்மையான நிலைப்பாடுகளை வரவேற்கின்றோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காசாவில் நடந்த போரை மிகவும் கடுமையாக விமர்சித்த துருக்கி இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததாக கடந்த ஆண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா தொடர்ந்த வழக்கில் இணைந்தது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் இந்த முயற்சியின் பேரில் அக்டோபர் பத்து முதல் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த இடத்தில் இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான போர்கள் தொடர்ச்சியாக ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து இங்கு மிஞ்சி இருக்கின்றது எவை என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது உயிர் சேதம், பொருட்சேதம் என்பதை நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய இழைப்பு, இந்த இழப்புகளுடைய விளைவுகள் என்பது ஏராளமாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக போர்கள் இடம்பெறுகின்ற அந்த வேளையிலும் சரி இப்பொழுதும் சரி அதிக அளவிலான உயிர் பலி இடம்பெறுவது என்பது அங்கு பட்டினி சாவு காரணமாக, நோய்களுடைய ஆதிக்கத்தினுடைய காரணமாக, இன்னும் குறிப்பாக திடீர் திடீரென தாக்குதல்களை மேற்கொள்வதனால் இடம்பெறுகின்ற உயிரிழப்புகளை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த போர் இடம்பெற்றது தொடக்கம், இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கான போர் மூண்டது தொடக்கம் இற்றை வரைக்கும் தொடர்ச்சியான ஒரு இடைநிறுத்தம் சார்ந்து இல்லாட்டி இந்த போர் நிறுத்தம் சார்ந்து பேச்சுவார்த்தைகள் என்பது ஏராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாக நாம் சொல்ல வேண்டிய ஒரு விடயம், அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் trump பதவி ஏற்பதற்கு முதல், அதாவது அவர் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டிருந்த பொழுது கூட சொல்லியிருந்தார், நான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்திருந்தால் இல்லாட்டி இனி வந்திருந்து வரப்போவேனானால் இந்த போரை வந்து ஒரு கிழமை இல்லாட்டி இரண்டு வாரங்கள்ல வந்து நான் முடிவுக்கு கொண்டு வந்திருப்பேன், இவ்வளவு ஆண்டுகள் இழுத்தடிப்பதற்காக நான் விட்டிருக்க மாட்டேன், இது ஒரு தேவையில்லாத ஒரு போராக இருக்கின்றது என்கின்ற பல பிரச்சாரங்களில் பல வாக்குறுதிகளை உறுதிமொழிகளை கொடுத்திருந்தார். இவர் ஜனாதிபதியாக பதவி ஏற்றதன் பிற்பாடு பல இடங்கள்ல இவரே நடுவில் நின்று இந்த போர் நிறுத்தத்துக்கான அணுகுமுறைகளை எல்லாம் கொண்டு வந்திருந்தார். பணிய கைதிகளுடைய விடுதலை சார்ந்து இல்லாட்டி அவர்களை விடுவிப்பது சார்ந்தான பல நகர்வுகளுக்கு உறுதுணையாக இருந்தார். ஆனால் இற்றை வரைக்கும் இந்த போர் நிறுத்தம் என்பது சாத்தியம் ஆகாத ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. அதாவது நிரந்தர போர் நிறுத்தம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு எட்டாக்கனியாகவே காணப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய இந்த போரில் தொடர்ச்சியான பலி எண்ணிக்கைகள் அதிகரிக்கிற நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது துருக்கி அரசாங்கத்தினால் இப்பொழுது நெத்தன்யாகு அவருடைய அமைச்சர் இருக்கக்கூடியவர்கள் அவரோடு வேலை செய்கின்ற அந்த உயர் அதிகாரிகளுக்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை இஸ்ரேல் எதிர்த்திருக்கின்றது. ஆகவே இதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு ராஜ்யத்தினூடாக சந்திப்போம். வணக்கம்.